Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரூப் 2Aவில் வரக்கூடிய மெயின்ஸ் சிலபஸ்க்கான பார்ட் சி, அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸில் மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு 200 கொஷின்ஸு, சரியா? அந்த 200 கொஷின்ஸை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிக்கிறாங்க. அந்த ரெண்டு பார்ட்டாக பிரிக்கும் போது பார்த்தீங்கன்னா, சாரி, மெயின்ஸே பார்த்தீங்கன்னா 200 கொஷின்ஸ் இருக்கும். அந்த 200 கொஷின்ஸை வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சிருவாங்க. ஒன்று 100 கொஷின்ஸ், இன்னொரு 100 கொஷின்ஸ் சொல்லிட்டு, சரியா? இந்த 100 கொஷின்ஸில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க முதல் 100 கொஷின்ஸுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஜென்ரல் ஸ்டடீஸாக மட்டும்தான் இருக்க போகுது. இதுக்கான சிலபஸ் நம்ம பின்னாடி டீகோட் பண்ணி காட்ட போகிறோம். இதில் இருக்கக்கூடிய அடுத்த 100 கேள்விகளில் பார்த்தீங்கன்னா மூணாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க, சரியா? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா தமிழ், தமிழில் வந்து பார்த்திங்கன்னா 60 கேள்விகள் இருக்கும். ஸோ அந்த 100 கேள்விகளை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணியிருப்பாங்க. தமிழில் வந்து 60 கேள்விகள் ப்ளஸ் அது கூடவே ரீசனிங் வந்து ஒரு 40 கேள்விகள், சரியா? ரீசனிங் வந்து 40 கேள்விகளும் பார்த்திங்கன்னா எதில் இருக்கும் அப்படின்னா இதுக்குன்னு தனியாக ஒரு சிலபஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த சிலபஸில் மொத்தம் 27 டாபிக்ஸ் இருக்கும், சரியா? இந்த 27 டாபிக்ஸில் SSLC, அதாவது 10th standard லெவலில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ரீசனிங் 40 கேள்விகள் ப்ளஸ் 60 தமிழ் கேள்விகள். இந்த 60 கேள்விகளும் முழுக்க முழுக்க இலக்கண பகுதிகளில் மட்டும் இருந்தே வரக்கூடிய கேள்விகள். அதுவுமே பார்த்திங்கன்னா SSLC standard, அதாவது 10th standard லெவலில் இருக்கக்கூடிய கேள்விகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இலக்கண கேள்விகள் எல்லாமே எத்தனை தலைப்புகளாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு டீகோட் பண்ணி காட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அதோடைய டாபிக்ஸ், ஐ மீன் வந்து அந்த சிலபஸை வந்து மொத்தம் ஒரு 21 டாபிக்ஸ் அந்த இலக்கண சிலபஸை வந்து பிரிச்சிருக்காங்க. இந்த 21 டாபிக்மே வேறு எங்கேயும் கிடையாது. நம்ம ஆல்ரெடி குரூப் 4க்கு பார்த்தீங்கன்னா குரூப் 4ல் தமிழில் படிப்போம், குரூப் 2ல் ப்ரிலிமினரி எக்ஸாமில் படிப்போம். ஸோ இந்த மாதிரி நம்ம ஆல்ரெடி குரூப் 4லையும் குரூப் 2லையும் ஜென்ரல் தமிழ் இருக்கும் இல்லைங்களா, 100 கேள்விகள். அந்த 100 கேள்விகளில் பார்த்தீங்கன்னா இந்த 21 தலைப்புகள் இலக்கண தலைப்புகளாக இருந்திருக்கும், சரியா? ஸோ அந்த இலக்கண தலைப்புகளை மட்டும் அந்த 21 டாபிக்ஸில் இருந்து நமக்கு எவ்வளோ கேள்விகள் கேட்க போகிறாங்க மெயின்ஸ் எக்ஸாம்லன்னு பார்த்தீங்கன்னா 60 கேள்விகள். நாம் இந்த இடத்துல வந்து இலக்கியம் படிக்க போகிறது கிடையாது, நல்லா நினப்பச்சுக்கோங்க. இலக்கியம் படிக்க போகிறது கிடையாது, ஒன்லி இலக்கண பகுதி மட்டும்தான். நம்ம செய்யுளோ உரைநடையோ எதுவுமே நம்ம பார்க்க போகிறது கிடையாது. இங்கே இந்த இலக்கணத்தில் இருக்கக்கூடிய 21 தலைப்புகள் மட்டும்தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அந்த 21 தலைப்புகளையும் எக்ஸ்பிளைனும் பண்ணுறேன், ப்ளஸ் அதுக்கான ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸும் நான் உங்களுக்கு அங்கேயே சொல்லிடுறேன்.
அதே போல் எந்த அளவுக்கு வந்து நம்ம இதில் வந்து எவ்வளவு நீட்டாக வந்து நம்மளே ஓனாக நோட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் வீடியோவோட லாஸ்ட்டில் சொல்ல போகிறேன். சரிங்களா? இந்த 21 டாப்பிக்குமே இந்த வீடியோவில் டீகோட் பண்ணி காட்டிட்டு அந்த 21 டாப்பிக்கும் நாம் ஓனாக புக்ஸை வச்சு எப்படி நோட்ஸ் எடுக்கிறது அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு டாபிக் பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்துருக்கிறது வந்து பொருத்துதல். சரியா? பொருத்துதலில் வந்து எந்த விதமான பொருத்துதல் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், அதாவது மீனிங்ஸ் இருக்கும். நாம் சொல்லும் பொருளும் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ட் படிப்போம் இல்லையா, அந்த சொல்லும் பொருளும் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும், அல்லது நூலையும் நூலாசிரியரையும் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? நமக்கு கொடுத்துருக்கிறது என்னவோ 21 டாபிக், ஆனால் நமக்கு கேட்கக்கூடிய கேள்விகள் இதில் எவ்வளோ? 60 கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஸோ நம்ம காமனாக 20 டாபிக் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கூட ஒரு டாபிக்கு 3 கேள்விகள் கேட்டால் தான் நமக்கு எத்தனை கேள்விகள் வருது? 60 கேள்விகள் வரும். ஸோ பொருத்துதல் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு மினிமம் 2 கேள்விகளிலிருந்து மேக்ஸிமம் 3 கேள்வி வரைக்கும் வரும். அந்த பொருத்துதலும் எதை பேஸ் பண்ணி கேட்பாங்க அப்படின்னா, ஒன்று சொல்லும் பொருளும் பொருத்துதல், அதாவது பொருத்தமான பொருள்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, அதனால சொல்லும் பொருளும் பொருத்துதல் ப்ளஸ் புகழ்பெற்ற நூலும் நூலாசிரியரும் பொருத்துதல். நமக்கு தெரியும், இங்கே வந்து ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. சொல் அதான பொருளை வந்து தவறாக, ஐ மீன் வந்து மாற்றி மாற்றி ஆர்டர் மாற்றி கொடுத்துருக்கலாம், இல்லை நேராக கொடுத்துருக்கலாம். ஸோ நம்ம வந்து மேட்ச் பண்ணி ஆன்சர் எடுப்போம் இல்லையா, அதுதான். சரியா? அடுத்தது அதே மாதிரி தான் மேட்சிங்கில் நூலும் நூலாசிரியரும். ஸோ குயில் பாட்டு, இருண்ட வீடு, இந்த மாதிரி ஒவ்வொரு நூல் கொடுத்துட்டு அதோடைய ஆசிரியர்களை வந்து நமக்கு மாற்றி கொடுத்து அதை பொருத்த சொல்லலாம். ஆசிரியர்கள் கொடுத்துட்டு நூலை கொண்டு போய் பொருத்த சொல்லலாம். அந்த மாதிரி நூல் நூலாசிரியரை பொருத்த சொல்லுவாங்க, பொருத்தமான பொருளை பொருத்த சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு முடிஞ்சுதா? ரெண்டாவது டாப்பிக்காக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடரும் தொடர்பும் அறிதல். அதாவது இதுலேயும் 2 டாபிக் படிப்போம். ஒன்று வந்து ஒரு தொடர் கொடுத்துருவாங்க, அந்த தொடரால் குறிக்கக்கூடிய சான்றோர் யார் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்ற கேள்வி நம்ம சொல்லலாம். இதுக்கான ஆன்சர் பாரதியார். ஸோ ஒரு தொடர் கொடுத்துட்டு அந்த தொடரால் அழைக்கப்படக்கூடிய சான்றோர் யார் அப்படின்னு கேட்கலாம். அதே போல் அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். சரியா? அடைமொழியால் குறிக்கப்படக்கூடிய நூல் அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நெடுந்தொகை 400 அப்படின்னு சொல்லுவாங்க. அகநானூறு வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெடுந்தொகை என்ற அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ நமக்கு அதுக்கு ஆன்சர் அகநானூறு. அது மாதிரி தான் தமிழ் 3000 என்று அழைக்கப்படக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்கலாம். தமிழ் 3000 எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 3000 பாடல்கள் அடங்கிய திருமூலரால் எழுதப்பட்ட திருமந்திரம் அப்படிங்கிறது தான் பார்த்திங்கன்னா தமிழ் 3000 அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து உங்களுக்கு புரியறதுக்காக ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர் கொடுத்து அதோடைய சான்றோர், அதாவது அந்த தொடரால் அழைப்படக்கூடிய சான்றோர், அடைமொழி கொடுத்துட்டு அதுக்கான நூல். சரியா? இப்போ ரெண்டு முடிச்சாச்சு. அடுத்தது பிரித்து எழுதுக. சரியா? பிரித்து எழுதுக பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டிருந்த கேள்வி கூட பார்த்தீங்கன்னா தெம்பாங்கு, தெம்மாங்கு அப்படிங்கிற வார்த்தையை எப்படி பிரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ தென்குட்டல் பாங்கு அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க, தேன் கூட்டல் பாங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு ஒரிஜினலாக கீ ஆன்சர் வந்தால் தான் தெரியும் இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படிங்கிறது. ஸோ தெம்மாங்கு அப்படிங்கிறத பிரிக்கும் போது அந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அதை பிரித்து எழுத சொல்லுவாங்க. சரியா? எதிர்ச்சொல் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பாருங்கள், நாலாவதாக இருக்கக்கூடியது எதிர்ச்சொல். எதிர்ச்சொல் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வார்த்தை கொடுத்து அதற்கான எதிர்ச்சொல் கேட்பாங்க. சரியா? இப்போ உயர்வு அப்படிங்கிற வார்த்தை எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கான எதிர்ச்சொல் என்ன வரும்? தாழ்வு அப்படின்னு சொல்லிட்டு வரும். உயர்வு அப்படிங்கிறதுக்கு வந்து தாழ்வு அப்படின்னு வரும். ஆண் அப்படின்னா வந்து அதற்கு எதிராக நம்ம என்ன சொல்வோம்? பெண் அப்படின்னு சொல்வோம். இந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்துட்டு அதற்கான எதிர்ச்சொல். அடுத்தது பொருந்தாத சொல்லை கண்டறிதல். பொருந்தாத சொல் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 4 ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. சரியா? ஏ பி சி டி அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன்லேயும் ஒவ்வொரு வார்த்தை, அதாவது ஒவ்வொரு சொல் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு சொல் மட்டும் மற்ற 3 சொற்களோட பொருத்தம் இல்லாததாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நற்றிணை, இது நற்றிணை, பியில் வந்து குறுந்தொகை, சியில் வந்து ஐங்குறுநூறு இருக்குது. சரியா? டியில் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் ஒரு நூல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், முல்லைப்பாட்டு. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, முல்லைப்பாட்டு. இதில் பொருந்தாதது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டியில் இருக்கக்கூடிய முல்லைப்பாட்டு. அதுக்கான ரீசன் என்னென்னா மற்ற மூன்றோட ஒரு ஒற்றுமை இருக்குது, அது எல்லாமே 8 தொகை நூல், இது மட்டும் 10 பாட்டு நூல். அந்த மாதிரி 4 வார்த்தைகள் கொடுத்து அந்த வார்த்தைகளில் ஒரு வார்த்தை பொருந்தாமல் இருக்கும் இல்லையா, அதுதான் பொருந்தாத சொல்லை கண்டுபிடிப்பது. அடுத்தது பிழை திருத்தம். பிழை திருத்தம் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு உள்ளேயே வந்து நமக்கு 4-5 டாபிக்ஸ் வந்துடும். சந்திப்பிழையை நீக்குதல். சந்திப்பிழை அப்படின்னா ஒற்றெழுத்துக்கள் வரக்கூடாத இடத்துல ஒற்றெழுத்து வந்தாலும் தவறு தான், ஒற்றெழுத்து வர வேண்டிய இடத்துல ஒற்றெழுத்துக்கள் இல்லாமல் எழுதினாலும் தவறு தான். அந்த மாதிரி பிழையாக கொடுத்துட்டு சரிப்படுத்த சொல்லுவாங்க. அதே போல் ஒருமை பன்மை பிழையை நீக்குதல். அதாவது அவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படிங்கிற ஒரு பர்சனை குறித்து வந்தான் அப்படின்னு அவங்களுக்கான ஒரு வினையை குறிக்கக்கூடியதில் அவன் வந்தார்கள், அவன் அப்படின்னு போட்டுட்டு வந்தான் அப்படின்னு போடாமல் வந்தார்கள் அப்படின்னு பன்மையில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அவர்கள் வந்தான், அவர்கள் வந்தாள், அவர்கள் வந்தது, அந்த மாதிரி வந்து இது பண்ணக்கூடாது. அந்த மாதிரி. அடுத்தது மரபு பிழைகள். மரபு பிழைகள் அப்படின்னா இப்போ குயில் கூவும், இதுதான் வந்து மரபு. சரியா? குயில் கூவும், ஆந்தை அலறும், இதுக்கு மாற்றி கொடுக்கறது ஆந்தை கூவும் அப்படின்னு சொல்லி கொடுக்கறது. அந்த மாதிரி மரபு பிழை. வழுவு சொற்களை நீக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 டாபிக் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், பிழை திருத்தத்திலேயே 5. சந்தி பிழையை நீக்கிறது, ஒருமை பன்மை பிழையை நீக்கிறது, அடுத்தது மரபு பிழையை நீக்கிறது, வழுவு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல். இதில் வழுவு சொற்கள் அப்படின்னா வழுவு சொற்கள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அதாவது தலையணை அப்படின்னு இருக்கும், அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? தலகாணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். சரியா? பிழையுள்ள சொற்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சொற்களை வந்து சரிப்படுத்துறது. பிறமொழி சொற்களை நீக்குதல். பிறமொழி சொற்கள் அப்படின்னா வந்து நமஸ்காரம், சாஷ்டாங்கம் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? நமஸ்காரம் அப்படின்னா வணக்கம் அப்படின்னு தான் சொல்லுவோம். சாஷ்டாங்கம் அப்படின்னா நெடுஞ்சான் கிடையாக அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி பிறமொழி சொற்கள் ஏதாவது இருந்தால் அதை தூய தமிழ் படுத்துறது. இந்த மாதிரி எல்லாம் வந்து அதாவது தவறாக கொடுத்துட்டு அதுக்கு சரியாக வந்து திருத்த சொல்லுவாங்க. அதுதான் பிழை திருத்தத்தில் வரும். இதில் மொத்தம் வந்து 5 டாபிக் கொடுத்துருக்காங்க. சரியா? அடுத்து ஆறாவதாக போயிடலாம். சரி, பிழை திருத்தம் தான் பார்த்திங்கன்னா 5 டாபிக் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஏழாவதாக இருக்கக்கூடிய டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். சரியா? ஆங்கில சொல் கொடுப்பாங்க, அதுக்கு தமிழ் சொல் எழுதணும். சரியா? இப்போ புக் அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம என்ன எழுதுவோம்? புத்தகம் அப்படின்னு சொல்லுவோம். புக் அப்படின்னா வந்து புத்தகம். அதே போல் லைப்ரரி அப்படின்னா வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? லைப்ரரி அப்படிங்கிறது வந்து நூலகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஆங்கில சொல் கொடுத்து அதுக்கு தமிழ் சொல். அடுத்தது ஒலி வேறுபாடை அறிந்து சரியான பொருளை அறிதல். ஒலி வேறுபாடு அப்படின்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரொனன்சியேஷன் வந்து நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். அதான் வந்து சவுண்டில் வந்து அந்த எழுத்தில் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். சரியா? ஒலி வேறுபாடை அறிந்து அப்படின்னா அந்த ஒலியை வச்சு நம்ம சரியாக வந்து சொல்லணும். சரியா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இங்கே நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஒலி வேறுபாடை அறிந்து அப்படின்னா சவுண்டு, அந்த சத்தத்தை வச்சு தான் வந்து நம்ம அந்த ஒலிக்கக்கூடிய சத்தத்தை வச்சு நம்ம வந்து சொல்லணும். சரியா? ஸோ இங்கே கண் அப்படின்ற 3 சுழின்னு போடுறோம், கண் அப்படின்னு 2 சுழி போடுறோம். சரியா? அதே போல் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம், அதே போல் ஆள் அப்படின்னு சொல்லிட்டு போடுறோம். இந்த மாதிரி ஒலிக்கும் போது ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் அதோடைய பொருள் மாறுது இல்லையா? அந்த மாதிரி ஒலி வேறுபாடு அறிஞ்சு அதுக்கான பொருள் என்னவோ அந்த மாதிரி சரியான பொருளை வந்து தேர்ந்தெடுக்கணும். சரியா? அடுத்தது ஓரெழுத்து ஒரு மொழிக்கு உரிய பொருள். அதாவது ஐ அப்படின்ற ஒரே ஒரு எழுத்து இருக்கும், ஆனால் அதுக்கு வந்து மீனிங் இருக்கும். ஐ அப்படின்னா என்ன சொல்லுவோம்? தலைவன் அப்படின்னு சொல்லுவோம். நா அப்படின்னா என்னன்னு சொல்லுவோம்? நாக்கு அப்படின்னு சொல்லுவோம். சரியா? அந்த மாதிரி தா அப்படின்னா வந்து அதோட மீனிங் என்ன சொல்லுவோம்? கொடு. வா அப்படின்னா வந்து அழைப்பது. அந்த மாதிரி ஒரு எழுத்து தான் இருக்கும், அதுக்கான மீனிங் இருக்கும். அந்த மாதிரி அந்த எழுத்தை கொடுத்துட்டு அதுக்கான மீனிங் இருக்க சொல்லுவாங்க, அல்லது மீனிங் கொடுத்துட்டு எழுத்து என்ன அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது பாருங்கள், 10வதாக இருக்கக்கூடியது வேர் சொல்லை தேர்வு செய்தல். அதாவது ஒரு சென்டென்ஸ் கொடுக்குறாங்க, வந்தான் ஒரு வார்த்தை கொடுத்துட்டாங்க. இந்த வார்த்தையில் வேர்ச்சொல் என்ன அப்படின்னா வா அப்படிங்கிறது தான். சரியா? வா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அழைப்பது தான் வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா வேர்ச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்து வேர்ச்சொல் கேட்கலாம். சரியா? தந்த தந்த தா அப்படின்னு வரும். சரியா? கண்டான், கண்டான் அப்படிங்கிறதுக்கு வேர்ச்சொல் வந்து கான் அப்படின்னு வரும். அதாவது அந்த வேர்ச்சொல் எப்போவுமே வந்து ஒருத்தவங்களுக்கு கட்டளையிடும் வார்த்தைகளாக தான் இருக்கும். அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அந்த மாதிரி ஒரு வார்த்தை கொடுத்து வேர்ச்சொல்லை அதை தேர்வு செய்ய அப்படின்னு கொடுக்கலாம். அதே போல் வேர்ச்சொல் கொடுத்து வினை முற்று கண்டுபிடிக்க சொல்லலாம், வினை எச்சம் கண்டுபிடிக்க சொல்லலாம், வினையால் அணையும் பெயர் கண்டுபிடிக்க சொல்லலாம், தொழிற்பெயரும் கண்டுபிடிக்க சொல்லலாம். சரியா? ஒரு வேர்ச்சொல் கொடுக்கும்போது இந்த 4 வகையான விஷயங்களும் நம்மளா கேட்கலாம். இந்த நாலுத்துல எதுனாலும் கேட்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா பார் அப்படிங்கிற வார்த்தை சொல்கிறோம். சரியா? பார் அப்படிங்கிறது ஒரு வேர்ச்சொல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வினைமுற்று எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வினைமுற்று பார்த்தான், பார்த்தான் அந்த வேலை வந்து முடிஞ்சது, பார்த்தான் வினை முடிஞ்சிடுச்சு. வினை எச்சம் அப்படின்னா வந்து வினையெச்ச விகுதி வந்து நமக்கு தெரியணும். பெயரெச்ச விகுதி வந்து ஆன்னு சொல்லுவோம், வினையெச்ச விகுதி வந்து ஈ அல்லது ஊன்னு சொல்லுவோம். சரியா? அப்போது இந்த பார்த்த அப்படி பார்த்தான் அப்படிங்கிற அந்த வார்த்தையில் வந்து நம்ம வினையெச்சம் எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னா பார்த்து, பார்த்தின்னு சொல்ல முடியாது இல்லையா? அதனால பார்த்து, பார்த்து ஊ வந்து வினையெச்ச விகுதி. அப்போ இதுக்கு வினையெச்சம் வந்து பார்த்து அப்படின்னு வரும். வினையால் அணையும் பெயர் அப்படின்னா பார்த்தனன், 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 அதாவது பார்த்தனன் வினையால் அணையக்கூடிய பெயர். அதாவது பார்த்தனன் அப்படிங்கிற அந்த பார்த்தன் அப்படிங்கிற வினைக்கான அந்த வார்த்தை வந்து எப்படி மாறியிருக்கு அப்படின்னா அந்த செயலை செய்தவர்களுக்காக மாறியிருக்கு. பார்த்தனன், அவன் பார்த்தனன் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால வினையால் அணையக்கூடிய பெயரை குறிக்குது இங்கே. பார்த்தனன் அப்படின்னு யார் பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆன்சர் வரும் இங்கே. அடுத்தது தொழிற்பெயர். தொழிற்பெயர் அப்படின்னு பார்த்தல், தள் விகுதி அல்லது அல் விகுதி. பார்லிருந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? பார்த்தல் அப்படின்னு சொல்லிட்டு தொழிற்பெயர் உருவாக்கலாம். இந்த மாதிரி வேர்ச்சொல் கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், வினையால் அணையும் பெயர், தொழிற்பெயர் எல்லாமே உருவாக்குவாங்க. அடுத்து பாருங்களேன், அகரவரிசைப்படி சொற்களை சீர்படுத்தணும். சரியா? அகரவரிசைப்படி சொற்களை சீர்படுத்துறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ரொம்ப இருக்கிறதுலே ஈஸியானது. அகரவரிசைப்படி சொற்களை சீர்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா ஆவிலிருந்து அவு வரைக்கும் இந்த மாதிரி முதல் எழுத்துக்களை வச்சு, முதல் எழுத்துக்கள் ரெண்டும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா இரண்டாம் எழுத்து, இந்த ஆ வரிசை உயிரெழுத்துக்கள் முடிஞ்சதுன்னா கா கா கி கி இந்த வரிசைக்கு போயிட்டு தான் ஙா ஙா ஞி ஞி அந்த மாதிரி வரணும். அகரவரிசைப்படி சீர் செய்தல். இது வந்து ஒவ்வொரு டாப்பிக்கை நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். சரியா? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மி அப்படிங்கிற வார்த்தையும் ஐயா அப்படிங்கிற வார்த்தையும் இஞ்சி அப்படிங்கிற வார்த்தையும் இருக்குன்னா இதில் முதல்ல எது வரும்? ஆ மட்டும் அம்மி, அப்புறம் ஈ இருக்கக்கூடிய வார்த்தை, அப்புறம் ஐ இருக்கக்கூடிய வார்த்தை. இந்த மாதிரி தான் அகரவரிசைப்படுத்துவோம். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் அப்படின்னா வந்து ஒரு சென்டென்ஸ் இருக்கும், ஒரு வார்த்தை அவன் வந்தான் அப்படிங்கிறத வந்து அவன் நேற்று வந்தான் அப்படின்னு இருக்குன்னா நேற்று வந்தான் அவன் அந்த மாதிரி மாற்றி போட்டுருவாங்க. அந்த மாதிரி சொற்கள் வந்து வெவ்வேறு இடங்களில் மாற்றி போடப்பட்டிருக்கும். அதை வந்து சீர்படுத்தி சரிப்படுத்தி முதல் வார்த்தை, இரண்டாம் வார்த்தை, மூன்றாம் வார்த்தை அப்படின்னு பிரித்து எப்படி வந்து அதுக்கு ஆர்டர் படுத்தினா அந்த சொற்றொடர் வந்து முழுமையாகும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த சொல்லை வந்து ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக மாற்றணும். இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்பாங்க. பெயர்ச்சொல்லுடைய வகையை கண்டுபிடிக்கணும். சரியா? பெயர்ச்சொல் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 6 வகையான பெயர்ச்சொல் இருக்குது. சரியா? பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினப்பெயர், குணப்பெயர், தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லிட்டு 6 வகையான பெயர்ச்சொல் இருக்குது. ஒரு வார்த்தை கொடுத்து அது எந்த வகையான பெயர்ச்சொல் அப்படின்னு கேட்கலாம். இப்போ வந்து கருமை அப்படின்னா வந்து அந்த பண்பை குறிக்கக்கூடியது மைவிகுதி, பண்பு பெயர் சொல், அதை பண்பு பெயர் அப்படின்னு சொல்லலாம். இலக்கண குறிப்பறிதல் அப்படின்னா ஒரு வார்த்தை கொடுத்து இலக்கண குறிப்பு கேட்பாங்க. பொங்கல் அப்படிங்கிறது வந்து தொழிற்பெயர், பொங்கல் பொங்குதல் ஆகிய தொழிலை குறிக்குது இல்லையா, பொங்கல் தொழிற்பெயர். அடுத்தது விடைக்கேற்ற வினா, அதாவது ஒரு ஆன்சர் கொடுத்துருவாங்க, அதுக்கு நம்ம கொஷின் எடுக்கணும். அடுத்தது பாருங்கள், 17வது என்ன இருக்குது அப்படின்னா எவ்வகை வாக்கியம் அப்படின்னு கண்டுபிடிக்கணும் நம்ம. சரியா? ஒரு வாக்கியம் கொடுத்துருவாங்க, அது தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயற்பாட்டு வினையா அப்படிங்கிற மாதிரி வாக்கியத்தை வந்து கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி தான் இன்னொன்றும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் தன்வினை பிறவினை இருக்கும், செய்வினை செயற்பாட்டு வினை, இது ரெண்டும் ஒரு காமனாக தன்வினையும் பிறவினையும் ஒரு பேராக இருக்கும், செய்வினை செயற்பாட்டு வினை ஒரு பேராக இருக்கும். இந்த மாதிரி தன்வினையாக பிறவினையானும் கண்டுபிடிக்கணும், செய்வினை செயற்பாட்டு வினை கண்டு எழுதணும். சரியா? தன்வினை கொடுத்து பிறவினையாக மாற்ற சொல்லலாம், பிறவினை கொடுத்து தன்வினை மாற்ற சொல்லலாம், செய்வினை செயற்பாட்டு வினை, செயற்பாட்டு வினை கொடுத்து செய்வினை, இந்த மாதிரி வந்து நமக்கு என்ன கொடுத்து என்ன எழுத சொல்கிறாங்களோ அதை சரியாக எழுதணும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா 21 டாப்பிக்கும் நம்ம ஒவ்வொரு வீடியோவாக போட போகிறோம். சரியா? அப்போ உங்களுக்கு கிளாரிட்டியாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உவமையால் விளக்கப்படும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒரு உவமை கொடுத்துருவாங்க, அந்த உவமைக்கு பொருத்தமான பொருள் தேர்ந்தெடுக்கணும். பசுமரத்தாணி போல அப்படின்னா வந்து எளிதில் பதிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. பசுமரத்தாணி போல அப்படின்னா எளிதில் பதிதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா வந்து நமக்கு வந்து அது கையில் வந்து அதோடைய பலனை வந்து நம்ம அனுபவிப்பது மாதிரி. சரியா? அந்த மாதிரி சொல்லுவாங்க. சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா வந்து அழியாமையை சொல்லுவாங்க. சரியா? சிலை மேல் எழுத்து போல அப்படின்னா அழியாமை. ஆகாய தாமரை அப்படின்னா வந்து இல்லாத ஒன்று. அந்த மாதிரி ஒரு உவமை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த உவமைக்கு சரியான பொருள் என்ன அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். எதுகை, மோனை, இயைபு, இது மூணுத்துல ஏதாவது ஒன்று கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. சரியா? ஒரு நமக்கு வந்து லைன்ஸ் கொடுத்துட்டு ஒரு லைனோ ஆர்எல்ஸ் ஏதாவது ஒரு திருக்குறளோ அந்த மாதிரி 1 or 2 lines கொடுத்துட்டு அதில் எதுகை என்ன, மோனை என்ன, இயைபு என்ன அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து கேள்விகள் கேட்கலாம். அடுத்தது பழமொழிகள். சரியா? பழமொழி கொடுத்து அதுக்கான ஒரு சென்டென்ஸ் கேட்கலாம், அல்லது ஒரு பழமொழியை வந்து நமக்கு நடுவில் வந்து ஒரு பொறுத்துக்க மாதிரி கேட்கலாம், பழமொழியிலேயே பொறுத்துக்க கேட்கலாம், பழமொழியிலேயே வந்து கோடிட்டிடமாக கேட்கலாம், அதாவது மிஸ்ஸிங்காக ஒரு வேர்ட் வந்து மிஸ் ஆகிருக்கிற மாதிரி என்ன வரும் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். இந்த மாதிரி இந்த 21 டாபிக் தான் வந்து நம்ம அந்த 60 கேள்விகளுக்கும் படிக்க போகிறோம். சரியா? இந்த 21 டாப்பிக்கில் நீங்கள் கிளியர் கட்டாக இருந்தால் 60 கேள்விகள் வினாக்களுக்கும் நீங்கள் சரியாக ஆன்சர் எழுத முடியும்.
பட் இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஓனாக நோட்ஸ் எடுக்கணும். அந்த ஓனாக நோட்ஸ் எடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நீங்கள் ஒரு நோட் எடுத்து வச்சுக்கணும். நியூவாக வந்து ஒரு நோட்டு வாங்கிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நியூவாக வாங்கக்கூடிய நோட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட்டு வந்து ஒரு 10 10 பேப்பர்ஸாக பிரிச்சுக்கணும். சரியா? 10 10 பேப்பர்ஸ் ஆர்எல்ஸ் ரெண்டே ரெண்டு பார்ட்டாக கூட பிரிச்சுருக்கோங்க. ஏன்னா நம்ம 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடிய விஷயங்களையும் தொகுக்க போகிறோம். அப்படி இருக்கும்போது நீங்கள் 21 டாபிக் இருக்குது அப்படின்னா ஒரு 10 நோட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 21 டாப்பிக்கும் 10 நோட்டில் வந்து நாம ஓனாக நோட்ஸ் எடுக்க போகிறோம். எந்த இடத்துலையும் மிஸ் ஆகாது. நாம நோட்ஸ் எடுக்கிறதுல தான் எந்த விஷயங்களும் மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ அதே போல் புக்ஸை நம்ம திரும்ப திரும்ப பார்க்கும்போது புக்கும் மைண்டுக்குள்ளார போயிடும். எப்படி நோட்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்லேருந்து வரணும். சரியா? ஃபஸ்ட்டு டாபிக் என்ன இருக்குது? நம்ம நோட்ஸ் எடுக்கும்போது ஃபஸ்ட்டு டாபிக் என்ன அப்படின்னு பார்த்துக்கணும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். அப்போ சொல்லும் பொருளும் ஃபஸ்ட்டு எழுதணும். இப்போது ஒரு செய்யுள் இருக்குது அப்படின்னா அந்த செய்யுளில் சொல் பொருள் கொடுத்துருப்பாங்க. உரைநடையில் எங்கேயாச்சும் சொல்லும் பொருளும் இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம நோட் பண்ணிடணும். அதே போல் இலக்கண பகுதியில் எங்கேயாவது சொல் பொருள் இருக்கா அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிடணும். ஸோ எங்கெல்லாம் சொல் பொருள் இருக்கோ 6த்துலேருந்து 12th வரைக்கும் ஒரு புக்கு படிக்கிறீங்கன்னா அதில் இருக்கிற எல்லா சொல்லும் பொருளும், இப்போ 6th standard அப்படின்னா 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிற அனைத்து சொல்லும் பொருளும் நீங்கள் 6ஆம் வகுப்பு அப்படின்னு போட்டு 1 by 1 எழுதிட்டு வந்துடணும். 6ஆம் வகுப்பு அப்படின்னு போட்டு 1 by 1 எழுதிட்டு வந்துடணும். அது மாதிரி 7th standard அப்படின்னா 7th standard படிக்கும்போது 1 by 1 எழுதிட்டு வரணும். இப்போ இந்த 6வது படிக்கும்போதே ஏன் வந்து நான் நோட்டை ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ண சொன்னேன் அப்படின்னா, புகழ்பெற்ற நூலாசிரியருக்கு கேட்டிருக்காங்க இல்லையா? இப்போ ஆசிரியர் குறிப்பு படிப்போம் ஒவ்வொரு இடத்துலையும். அந்த ஆசிரியர் குறிப்பு படிக்கும்போது அவங்க என்னென்ன நூல்கள் எழுதுனாங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரியா? ஸோ 6th ஸ்டாண்டர்ட்னா எந்த ஆசிரியர் பற்றி படிக்கிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபஸ்ட்டு பாரதியார் பற்றி பார்க்குறோம் அப்படின்னா பாரதியாருடைய நூல்கள் என்னென்ன அப்படிங்கிறத எழுதிடணும். அடுத்து சுரதா பற்றி பார்க்குறோம் அப்படின்னா அவங்களுடைய நூல்கள் என்னென்ன, அப்படி 6th ஸ்டாண்டர்டில் இருக்கிறது எல்லாமே முடிச்சிடணும். ஸோ நீங்கள் ஒரு டைம் 6th standard புக்கை வாசிக்கும் போது நீங்கள் 2 நோட்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் 6th ஸ்டாண்டர்டில் மட்டும். எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று அந்த மீனிங்ஸை, இன்னொன்று நூலாசிரியர். இந்த மாதிரி நீங்கள் 6த்துலேருந்து 7th, 8th, 9th, 10th, 11th, 12த்துன்னு சொல்லிட்டு சிரமம் பார்க்காம ஒவ்வொரு ஸ்டாண்டர்டும் லைன் பை லைனாக படித்து எந்த இடத்துலலாம் சொல் பொருள் வருதோ அதெல்லாம் உடனே எடுத்து எழுதிடணும். என்ன ஸ்டாண்டர்ட் 6த்துனா முதல்ல 6th ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் 7த்துக்கே போகணும், 7th ஃபுல்லாக முடிச்சுட்டு தான் 8th போகணும். இந்த மாதிரி அப் டு 12th வரைக்கும் சொல்லும் பொருளும் எழுதிடணும். அதே போல் புகழ்பெற்ற நூலாசிரியர், இந்த மாதிரி தான் ஒவ்வொன்றுத்துக்கும். இந்த ரெண்டும் வந்து நான் 6த்துலேருந்து 12th வரைக்கும் முடிச்சுட்டேன், new book and old book எல்லாமே முடிச்சுட்டேன் அப்படின்னா அதுக்கு அடுத்து வேறு ஒரு ரெண்டு டாபிக் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு வந்து நீங்கள் தெளிவாக எழுதிருவீங்க அப்படின்னா 3 டாபிக் கூட எடுத்துக்கலாம். எங்கெல்லாம் பிரித்தெழுதுக இருக்குது, எங்கெல்லாம் எதிர்ச்சொல் இருக்குது, எங்கெல்லாம் வந்து பொருந்தாத சொல் வந்து நமக்கு நிறைய ப்ராக்டிஸ் இருந்தால் தான் சரியா அது நம்ம இது பண்ண முடியும். அப்போ நீங்கள் பிரித்து எழுதுக, எதிர்ச்சொல், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல், இதெல்லாம் வந்து ஒன்றா கொண்டு வந்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஹின்ஸ் எடுக்கிற மெத்தடாவை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அனைத்து ஹின்ஸும் எடுத்தீங்கன்னா உங்கள் ஓன் ப்ரிப்பரேஷனில் கிட்டத்தட்ட நீங்கள் இந்த 21 டாப்பிக்குமே வந்து ரெண்டு ரெண்டாக ரெண்டு ரெண்டாக பிரிச்சிங்கன்னா கூட 10 டைம் வந்து நீங்கள் புக்கை படிச்சிருந்தால் மட்டும்தான் நோட்ஸை கம்ப்ளீட் பண்ண முடியும். அப்போ நீங்கள் 10 டைம் ரிவிஷனும் பண்ணியிருப்பீங்க, 10 டைம் ரிவிஷனும் பண்ணியிருப்பீங்க. ஒவ்வொரு டைமும் முதல் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் வரைக்கும் திருப்புவீங்க. எதுக்காக? எங்கேயாவது விட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக. எத்தனை டைம் அந்த புக்கு நீங்கள் படிச்சிருப்பீங்கன்னு பாருங்கள். உங்களை அறியாமல் அந்த புக்கு ஃபுல்லாக உங்கள் மைண்டுக்குள்ளார போயிடும். ஸோ இதுதான் வந்து ஒரு சிறப்பான முறை. எனக்கு தெரிஞ்ச ஒரு இருக்கிறதுலே வெரி பெஸ்ட்டு ப்ரொசீஜர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுக்கிறதுல வந்து இதுதான். சரியா? ஒவ்வொரு டைமும் 2 டாபிக் 3 டாபிக் அப்படி பிரிச்சுக்கிட்டு இருக்கிற 21 டாப்பிக்கும் நீங்கள் ஹிண்ட்ஸ் நீங்கள் உங்கள் ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் எடுத்து முடிச்சிட்டிங்கன்னா அதை விட பெஸ்ட்டு நோட்ஸ் நம்ம வேறு எங்கேயும் தேடவே தேவையில்லை. திரும்ப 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 புக்கை வந்து 1 or 2 times 1 or 2 times வந்து வீக்லி ஒன்ஸ் படிச்சுட்டு உங்களோட நோட்ஸை டெய்லி வந்து படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த 60 கொஷினில் ஒரு கொஷின் கூட மிஸ் ஆகாது. 60 கொஷினுக்கு 60க்கு 60 கொஷின் நீங்கள் அப்படியே ரைட்டாக வாங்க முடியும். இதுக்கு வந்து என்னால் அசூரன்ஸ் கொடுக்க முடியும். ஸோ நம்மளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நாமளும் இப்போ நானும் ப்ரிப்பேர் பண்ணும்போது ஓன் நோட்ஸ் எடுக்க தான் போகிறேன். ஓன் நோட்ஸ் எடுக்கும்போது உங்களுக்கு அதையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ நம்ம சேனலை வந்து இந்த மாதிரி தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்போ தான் வீடியோஸ் எதையும் மிஸ் பண்ணாமல் கண்டினியூட்டியாக உங்களால் வந்து அந்த வீடியோஸை பார்க்க முடியும். Thank you.